ஷேவ் பண்ணிட்டு இருக்கேன்.
போமா.
Perfect.
பாக்கா.
Next dye, next dye பண்ண போகிறோம். டை போட்டு முடிச்சாச்சு. இப்போ கேப்டனுக்கு
ம்.
ரெண்டு மணிக்கு குளிச்சிடலாம். நெயில்ஸ் கட்டிங் இப்போ. பாருங்க எவ்வளோ ஸ்மூத்தாக எவ்வளோ பிரமாதமாக கட் பண்ணி ஃபைலிங் பண்ணி சும்மா மழு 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 மழுன்னு ஆயிடுச்சு இப்போ நெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு. சரியா சூப்பராக இருக்கு இப்போ உங்கள் நெயில்ஸு. அடுத்தது காலுக்கு நெயில்ஸ் கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைலிங் கட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு க்ரீமிங் கை காலுக்கெல்லாம் நல்லா க்ரீம் போட்டு விட்டுருவேன். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நீங்கள் போய் குளிக்கணும். கஷ்டம் இல்லை, தினமும் நான் பண்ணுறேன், அது வேற.
பைக்கில் அடிபட்டு கால்லாம்.
ம் எத்தனை காயங்கள் பாரு இங்கே, எல்லாமே ஃபைட்டில் அடி வாங்கின காயங்கள், வீரத்தழும்புகள். என் ஹஸ்பண்டோடைய வீரத்தழும்புகள் ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லும். ஒரு ஒரு சினிமாவில் ஒரு ஒரு ஃபைட்டில் நடந்த இந்த காயங்கள்லாம் பாருங்க. இது.